விருச்சிகம் ராசி நண்பன்டா எந்த ராசிக்காரங்க கிட்ட எப்படி பழகணும், இந்த ராசிக்காரங்க கிட்ட நம்ம எப்படி பழகணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல விருச்சிக ராசிக்காரன்னா நம்ம யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். விருட்சம் போல் வளரக்கூடியவர்கள் நீங்கள். இப்போ ஒரு இடத்துல ஒரு பத்து விதையை போட்டால் ஒரு விதை அப்படியே அதனுடைய நீர்த்தன்மை, அதற்கு தேவையான சத்து அத்தனையும் எடுத்துக்கிட்டு அழகாக ஆலமரம் மாதிரி வளரும். அது எந்த விதையோ அதற்குரிய தகுதியோடு அது வளரும். வளர்வது அப்படிங்கிறதும் விருட்சம் போல் வளர்வது என்பதும் தான் விருச்சிக ராசிக்காரர்களுடையது. உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் நீங்கள் எப்பவுமே மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெற்றியாளர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவர் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வேகம் உடையவர், எதிலையும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள். நம்மளுடைய உட உடலில் இருக்கிற ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் தான். அந்த இரத்த ஓட்டம் பலம் இருந்தால் தான் ஒரு மனிதன் பலமாக ஆயுளோடு இருக்க முடியும். அப்படிப்பட்ட ரத்தம் அப்படி அது ஓடுற மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நம்முடைய வளர்ச்சிகளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அதே போல் இந்த இதுதான் சகோதர காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாரா செவ்வாய். அப்போ உங்கள் ராசிக்கு அவர் தான் அதிபதியாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அப்போது நீங்கள் யாரெல்லாம் பழகுறீங்க, உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுகளுக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்களோ அவங்ககிட்ட பழகணும். யாரெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பழகுறீங்க, ஆனால் உங்களுடைய உயர்வுக்கு காரணம் இல்லை. சிலர் வந்து நம்ம காலை பிடிச்சோ கையை பிடிச்சோ நம்மளுடைய உயரம் விடாமல் அப்படி இழுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம விலகணும். இவ்வளோ தான் இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான விஷயமே. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து விருச்சிக ராசிக்காரங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்மையிலே சொல்கிறாங்க, உங்கள் பலம் உங்களுக்கு தெரியாது. உங்கள் பலம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இங்கே தான் சந்திரன் நீச்சம் அடைவார். அப்போது வந்து மனதில் வந்து நம்மளோட வளர முடியுமா, நம்மளோட ஸ்டாண்ட் பண்ண முடியுமா, நமக்கு ஒரு வேலை கிடைக்குமா, நல்ல படிப்போமா, இல்லை திருமணம் ஆகுமா, இப்படி மனதில் ஒரு ஆயிரம் கேள்விகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆயிரம் கேள்விகள் இருக்கட்டும் சார், நல்லா படிச்சிருவேன் சார், எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குது சார், இந்த மாதிரி ஒரு கிரேடில் நான் படித்து வந்துடுவேன், ஒரு சூப்பராக ஜாபுக்கு போயிடுவேன், எனக்கு திருமணம் கண்டிப்பாக ஆகும் சார், வாழ்க்கையை நான் வந்து கரெக்டாக என்னுடைய என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய என்னுடைய கூட வந்தவங்களுடைய நலனுக்காக நான் வாழ்வேன் சார், எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இப்படி பல விஷயத்தில் உங்களுடைய பாசிட்டிவ் அப்ரோச்சோடு நீங்கள் வந்து இந்த விருட்சம் போல் வளரணும் அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி ஆகும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்தெந்த ராசிக்காரங்க கிட்ட எப்படி பழகலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயுடைய அதிபதி உள்ள இன்னொரு ராசி தான் மேச ராசி, முதல் ராசி. அவர்கள்ட்ட உங்க கூட பழக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அவங்க கூட நீங்கள் பழகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ரெண்டும் செவ்வாய் தான். அவர்கள் வந்து ஒரு சில தீர்க்கமான முடிவுகளை பல நேரங்களில் எடுத்துருவாங்க. நீங்கள் சில நேரங்களில் ஆக்ரோஷமான முடிவுகளை எடுத்துருவீங்க. இந்த தீர்க்கத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் நிறைய போராட்டங்கள் உண்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்கன்னு என்ன செய்யலாம், மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அமைப்பு உண்டு. ரெண்டாவது ஆறு எட்டு சஷ்டாங்கம் வேறு அந்த நேரத்தில் ஒரே குணம்தான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும். ஆனால் அந்த குணங்களில் நிறையவே என்ன செய்யுது, வித்தியாசப்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவடையும்.
ஏன்னா நீங்கள் வந்து இந்த உலக நீங்கள் வளரணும் அப்படிங்கிறது இந்த உலகத்தை புரிந்து வளர ஆரம்பிப்பீங்க. அவங்க சில இடத்துல சில புரிதல்கள் இல்லாமல் இருப்பாங்க, அது உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதா இந்த இடத்துல ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களை எங்கே பயன்படுத்தலாம், இவங்க இவங்களை எங்கே நண்பராக வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடன் வாங்குறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இவங்களை ஒரு பயன்படுத்திக்கலாம். அல்லது ஒரு மேசராசிக்காரங்களை ஒரு டாக்டர்கிட்ட நம்ம நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து சிகிச்சைக்காக போகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மற்றபடி இவங்களை நீங்கள் என்ன செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாது. அடுத்தால பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க ரெண்டு பேருமே சுக்கிரனுடைய ராசிக்காரங்க, ரொம்ப உங்கள்கிட்ட அனுசரிச்சு போவாங்க. இவங்களுடைய அன்பு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு ரிஷபராசி பெண்ணாக இருந்தது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா லவ் பற்றிக்கிடும். இல்லை நீங்கள் பெண்ணாக இருந்தால் அவங்க ஆணாக இருந்தாலும் அது பற்றிக்கிடும். அப்போ காதல் அப்படிங்கிறதுக்கு இந்த ரிஷபராசி ரொம்ப ஹிஸ்ட்ரி கொடுக்கும். துலா ராசியும் அப்படியே இணைந்து பயன். ஒரு நான் வந்து கிட்டத்தட்ட பல வருஷம் காதலிக்கிறேன் சார், எப்படினாலும் நாங்கள் கல்யாணம் முடிச்சிடுவோம் சார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு தான் நாங்கள் வீட்டிலேயே சொன்னோம் சார். ஆனாலும் நாங்கள் வந்து இப்போ அவங்க அவங்க கூட எதிர்ப்புக்கெல்லாம் மீறி நாங்கள் ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போயிடுவோம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கண்டிப்பாக வாழ்ந்துருவோம், எங்கள் வாழ்க்கையை வாழ தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்க தான் இந்த விருச்சிகத்தோட ரிஷபமும் விருச்சிகத்தோட துலாமும் ஒரு நட்புறர். அவங்க அதிகமாக கூட அஸ்ட்ராலஜிக்குள்ளே கூட அவங்க வரமாட்டாங்க. சார் என்ன பிரச்சனை வரட்டும் சார், அதை நாங்கள் சமாளிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பிரச்சனை வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்தாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரச்சனையை நாளைக்கு வர பிரச்சனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் கூட இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? அதே போல் மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவானுடைய ராசிகள். நீங்கள் ஒரு வேகமான செயல்பாடுகள், அவங்க விவேகமான செயல்பாடுகள், இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு அற்ப அற்புதமாக பயன்படுவாங்க. அதில் நீங்கள் கன்னிராசி நீங்கள் வேகம் கொஞ்சம் அதீத விவேகம் வந்து கன்னிராசிக்காரர்கிட்ட உண்டு. உங்களுக்கு கணக்கு கன்னிராசிக்கு ரொம்ப ஒத்துக்கும். எள்ளுன்னா எண்ணெயாக நிற்பாங்க. நீங்கள் அவங்கள தான் அதிகமாக விரும்புவீங்க. ஆனால் மிதுன ராசி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லோ அண்ட் ஸ்டடி. உங்களுக்கு அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி வந்து அது பிடிக்காது. ஏன்னா அது சஷ்டாங்க ஆறு எட்டு சஷ்டாங்க சார், இப்படி ட்ரெயின் போனால் சார் என்னைக்கு போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில நேரங்களில் மிதுன ராசிக்காரங்களை கழட்டி விட்டுருவோம். ஆனாலும் அவர்களை நம்ம கழட்டி விட்டாலும் கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கழட்டி விடுவோம், மறுபடியும் கை பிடிச்சிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அடுத்தால கடகராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா சந்திரனோட ராசி உங்களுக்கு அவங்களுக்கு சுத்தமாக ஒத்தே வராது. ஏங்க அவங்க ஒரே ஃபுல்லாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மனோபலம் அந்த மாதிரி சைக்காலஜி இந்த மாதிரி விஷயங்களாக அவங்ககிட்ட அப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு எந்த இடத்துலையும் செட் ஆகிறது ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க ஒரு மனதில் திட்டமிட்டு இருக்கக்கூடிய அப்பவும் காரியத்தையே சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க அதில் இன்னும் சாதிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழப்பம் வந்து விருச்சிக ராசிக்காரனுக்கு கடகராசிக்காரனுக்கும் கொஞ்சம் செட் ஆகாது.
புரிஞ்சுக்கிங்களா? அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய சிம்ம ராசி. இவர்கள் செட் ஆவார்களா? கண்டிப்பாக செட் ஆவார்கள். அதாவது சிம்மராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் இவங்க வந்து சில காரியங்களுக்காக அடிபணிஞ்சு போவாங்க. சில அவங்ககிட்ட சில அதிகார பலம் இருக்கும், இவங்ககிட்டயும் அதிகார பலம் இருக்கும். ஆனால் இவங்களோட கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் அதிகார பலம் யார்கிட்ட இருக்கும்? சிம்மத்தில் இருக்கும். அப்போ ரைட்டு, அவங்கள அனுசரித்து போனால் தான் இன்னும் நமக்கு சில உயர்வுகள் கிடைக்கும், சில விஷயங்களை நம்ம வந்து தக்க வைக்க முடியும், வாழ்க்கையில் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். இவங்களை ரொம்ப அனுசரித்து பக்காவாக போவாங்க. இவங்க அனுசரித்து போயிட்டாங்கன்னா அங்கே சிம்ம ராசிக்காரங்களும் இவங்களை அனுசரித்து போவாங்க. அதிகார வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் என்ன செஞ்சுக்கணும், ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். புரிஞ்சுங்களா? சில ரகசியங்கள் கூட இவங்ககிட்ட இருக்கும். அற்புதமாக கொண்டு போவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து அரசியல், போலீஸ் துறை, காவல்துறை இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அசைக்கவே முடியாது. இவங்க ஒரு ஸ்டேட்டஸான ஆட்கள் கூட தான் இவங்க ரெண்டு பேரும் பழக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஸ்டேட்டஸ் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதீதமாக உண்டு. விருச்சிக ராசிக்காரங்கிட்ட அந்த ஸ்டேட்டஸை கரெக்டாக அந்த ஸ்டேட்டஸை எங்கே பார்க்கணும், அதாவது ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க, ஸ்டேட்டஸ் உள்ளவங்க ஸ்டேட்டஸ் இல்லாதவங்க. அவங்ககிட்டையும் போய் கொஞ்சம் அப்படியே கரெக்டாக போய் பழகிட்டு வந்துச்சு, இவங்ககிட்டையும் போய் கரெக்டாக பழகிடும். புரிஞ்சுங்களா? இதுதான் சூரியனோட ராசி கூட பழகுறது, சிம்ம ராசியோட. அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ராசியான தனுசு ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க சூப்பராக பழகுவாங்க சார். அவங்க இவங்களுக்கு சில ஆலோசனைகளை பக்காவாக கொடுப்பாங்க. தனுசு ராசியும் கொடுக்கும், மீன ராசியும் கொடுக்கும். ரெண்டோருடைய ஆலோசனையும் விருச்சிக ராசி பக்காவாக பெற்றுக்கொள்ளும். அந்த ஆலோசனைகளை சரியான இடத்துல எடுத்துக்கிடும். எடுத்துக்கிடலைன்னா கூட அவங்கள்ட்ட எடுத்துக்கிடாத மாதிரி காமிக்க மாட்டாங்க. சார் உங்களுடைய இது சூப்பர் சார், பயன்படுத்திக்கிட்டேன், இல்லை ஃப்யூச்சரில் அதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு இவங்களை அப்படியே கவரப் பண்ணியே கொண்டு போவாங்க. அவங்களுடைய தயவு இவங்களுக்கு சில நேரங்களில் தேவை. அவங்களுடைய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் இவங்களுக்கு சில நேரத்தில் தேவை அப்படிங்கிறத பக்காவாக உணர்ந்துடுவாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க கூட அதிகமாக குடும்ப நட்புகளை வச்சுருப்பாங்க. குடும்ப ரீதியான நட்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பல விசேஷங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் போயிட்டு வர்றது, அவங்க குடும்ப நிகழ்ச்சிக்கு இவங்க போயிட்டு வர்றது, இவங்க குடும்ப நிகழ்ச்சிக்கு அவங்க போயிட்டு வர்றது, இந்த மாதிரி குடும்ப ஒரு ஒற்றுமை வந்து இவங்ககிட்ட இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தராகவே கருதக்கூடிய அமைப்புகள் விருச்சிகத்துக்கும் யாருக்கும் தனுசு ராசிக்கும். அதே மீன ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பக்திமான பக்தி சம்மந்தப்பட்ட ஆன்மீக சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்களாக இருக்கும். அங்கேயும் குரு தான். சில விஷயங்களை தெளிவடையாத விஷயங்களை உட்கார்ந்து அவங்களோட கதை போல கேட்பாங்க. மீனராசி இவங்களுக்கு கதை போல சொல்லுவாங்க. ஒரு ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா சேர்ந்து போவாங்க. ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பல புண்ணிய காரியங்களில் தர்ம காரியங்களில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்வாங்க. சில நேரங்களில் இவங்க ரெண்டு ரெண்டு ராசிக்காரங்களும் இணைந்து சில ட்ரஸ்ட்டுகளை அமைப்பாங்க. அதை அற்புதமாக கொண்டு போகக்கூடிய சக்தி இவங்களுக்கு உண்டு. பல சாதுக்கள், பல சாமியார்கள் இவங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில மடங்களை இவங்க ரெண்டு பேரும் உருவாக்கக்கூடிய அமைப்புகள் கூட உண்டு.
அடுத்தால சனி பகவானுடைய ராசிகள் ரெண்டு, மகர ராசியும் கும்பராசியும் கொஞ்சம் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் கும்பராசி கொஞ்சம் ஒத்து போகும், மகர ராசி கொஞ்சம் அப்போ போய் கொஞ்சம் எதிர்ப்புகளை காட்டும். ஏன்னா மூணாம் இடம் நல்லா ஒத்து இருக்கிற நேரத்தில் ஒத்து இருக்கும். சில நேரங்களில் பிடிக்கலைன்னா ஆப்போசிட் என்ன பிரச்சனை, இதுதான் சார் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை பேசும். அன்னைக்கு அப்போ வந்து விருச்சிகத்துக்கு அந்த மகரத்தை கொஞ்சம் பிடிக்காமல் போகும். ஆனால் அதே நேரத்தில் கும்பம் வந்து விட்டு கொடுத்து போயிடும். விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போவது இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியை இவங்க அற்புதமாக பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்துறதுனால இவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய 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 கட்டட கலைஞர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் அற்புதமாக இருப்பாங்க. அதில் விருச்சிகம் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க சாதிச்சு காட்டக்கூடிய இருப்பாங்க. பெரிய பெரிய ஆர்ட் கலைஞர்களாக கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சுன்னா அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த நட்பு வந்து ஒரு வித்தியாசமான நட்பாக இருக்கும். உருவாக்குதல் ஒருவராக இருப்பார், அதை செயல்படுத்துவர் ஒருவராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு நட்பாக இருக்கும். இப்படி விருச்சிக ராசிக்கு பன்னெண்டு ராசிக்காரங்களுடைய நட்பை அற்புதமாக பார்த்தோம். இன்னும் பல ராசிகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிக்கிறேன். இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து.